பீகார் மாவட்டங்கள். பீகாரில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன. ஒன்று அரரியா மாவட்டம், இரண்டு அர்வல் மாவட்டம், மூன்று அவுரங்காபாத் மாவட்டம், நான்கு ககரியா மாவட்டம், ஐந்து கட்டிஹார் மாவட்டம், ஆறு கயா மாவட்டம், ஏழு கிசன்கஞ்ச் மாவட்டம், எட்டு கிழக்கு சம்பாரன் மாவட்டம், ஒன்பது கைமூர் மாவட்டம், பத்து சமஸ்திபூர் மாவட்டம், பதினொன்று சஹர்சா மாவட்டம், பன்னிரண்டு சிவஹர் மாவட்டம், பதிமூன்று சீதாமரி மாவட்டம், பதினான்கு சீவான் மாவட்டம், பதினைந்து சுபவுல் மாவட்டம், பதினாறு ஜகானாபாத் மாவட்டம், பதினேழு தர்பங்கா மாவட்டம், பதினெட்டு நவாதா மாவட்டம், பத்தொன்பது பக்சர் மாவட்டம், இருபது பட்னா மாவட்டம், இருபத்தொன்று பாகல்பூர் மாவட்டம், இருபத்திரண்டு பாங்கா மாவட்டம், இருபத்து மூன்று பூர்ணியா மாவட்டம், இருபத்து நான்கு பேகூசராய் மாவட்டம், இருபத்தைந்து போஜ்பூர் மாவட்டம், இருபத்தாறு மதுபனி மாவட்டம், இருபத்தேழு மதேபுரா மாவட்டம், இருபத்தெட்டு முங்கேர் மாவட்டம், இருபத்தொன்பது முசாபர்பூர் மாவட்டம், முப்பது மேற்கு சம்பாரன் மாவட்டம், முப்பத்தொன்று ரோத்தாஸ் மாவட்டம், முப்பத்திரண்டு லக்கிசராய் மாவட்டம், முப்பத்து மூன்று வைசாலி மாவட்டம், முப்பத்து நான்கு ஷேக்புரா மாவட்டம், முப்பத்தைந்து ஜமுய் மாவட்டம், முப்பத்தாறு நாலந்தா மாவட்டம், முப்பத்தேழு சரண் மாவட்டம், முப்பத்தெட்டு கோபால்கஞ்ச் மாவட்டம்,